பேராசிரியராக இருந்திருந்தால் மரியாதை கிடச்சிருக்கும், வருமானம் வந்திருக்கும், நிம்மதி இருந்திருக்கலாம். இப்போ எனக்கு நாளைக்கு போகிறதுக்கு டிக்கெட் போடுக்கிறவா இருக்கு. இல்லை இல்லை, நான் என்ன நினச்சேன்னா, தமிழருவி மணியனும் வழக்கறிஞர் ராமலிங்கமும் நானும் அபுதாபிக்கு போகிறோம். தமிழருவி மணியே சரியோ தவிர நல்ல சொற்பொழிவாளர், கட்டுரையாளர், காந்திய இயக்கம் அப்படின்னு ஒன்று வச்சுக்கிட்டு இயங்குறவர். இலக்கிய சுடர் ராமலிங்கன்னு கம்பனில் தரவு, கண்ணதாசனில் தரவு. நான் இல்லை. 3 பேரும் போகிறோம். 3 பேரும் சென்னை ஏர்போர்ட்டில் இருந்து தான் ஏறணும். நான் கன்னியாகுமரியிலேருந்து வரணும். இந்த 2 பேரும் சம்பத்து நீ எப்படி வாரேன்னு அண்ணன் கேட்கலேண்ட. தமிழருவிமணி எங்கே இருக்க, எப்படி வருவ, எப்போ வருவேன்னு கேட்கல. வழக்கறிஞர் ராமலிங்கமும் கேட்கல. நானும் அவங்க 2 பேருக்கும் ஃபோன் பண்ணி போர்டிங் பாஸ் நம்ம 3 பேரும் ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி போடவான்னு நான் கேட்குறேன். எனக்கு கொஞ்சம் ஏர்போர்ட்டில் கொஞ்சம் தெரிஞ்ச நண்பர்கள் இருப்பாங்க. ஆ போடுங்கன்னு சொன்னார் அண்ணன். நாங்கள் வந்துட்டுருக்கோம். நான் முன்னாடியே போயிட்டேன். 3 பேருக்கும் போர்டிங் பாஸ் வரிசையாக போட்டாச்சு. போட்ட பிறகு துபாயில் போய் இறங்குறது வரைக்கும் அவங்க 2 பேரும் என்கிட்ட பேசல.
என்ன தயக்கம் இல்லை என்ன குழப்பம் உங்களுக்கு?
இப்படி தான் வளர்ந்தான். 3ஆம் வகுப்பு படிக்கிற வயசுலேருந்து இப்படி தான் வளர்ந்தேன். எனக்கு கொஞ்சம் கவலை தான், ஒன்றுமே பேசாமல் இருக்காங்களேன்ட்டு.